அவங்க கொடுத்த ப்ளெஸ்ஸிங்ஸ் அப்ப என்ன பண்றதா இருந்தாலும் அவங்களுக்கும் போய் சேரணும் ஆனா நான் அவங்க கிட்ட எலெக்ஷனுக்கு முன்னே போலிங்க்கு முன்னே சொன்னேன் நான் வந்து தமிழ்நாட்டுக்கும் எம்பியா எஃபெக்டிவா இருப்பேன் சொன்னேன் அதனால இப்ப வந்து அவங்க என்ன கவுன்சில எடுத்திருக்காங்க அப்ப மொத்தமா எங்க எந்த எந்த இடத்துக்கு எல்லாம் போனோமோ பண்ணமோ அதெல்லாம் நான் பண்ணித்தான் ஆகணும் திட்டங்கள் இருக்கு காவேரி பேசின்ல திட்டம் வந்து வெரி திக் வெயிட்டிங் அதெல்லாம் நடக்கணும் எல்லாம் பிளானிங்ல நான் இப்ப தான் வந்து எனக்கு டூரிசம் ஓகே எந்த அளவுக்கும் போகலாம் சிந்தனை ஆனால் பெட்ரோலியம் வந்து டோட்டலி டெக்னிக்கல் நான் கற்றுக்கிட்டு தான் எதுவும் எது பண்ணக்கூடியது எது பண்ணக்கூடாதது இதெல்லாம் வந்து நான் கத்துக்கணும் முதல்ல அதுக்கப்புறம் சொல்லுறேன் நோபொலிடிக்ஸ் நோபொலிடிக்ஸ் நோபொலிட்டிக்ஸ் நோபொலிடிக்ஸ் நோ பொலிட்டிக்ஸ் அதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன் அதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷனல் இஃப் யூ வாட் டு ப்ளே ப்ளே தென் யூ கேன் பட் டோன்ட் ப்ளஸ் டோன்ட் டோன்ட் ப்ளே பொலிடிக்ஸ் ஐயா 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 சி வெலை கம்மி பண்றத பத்தி மட்டும் யோசிக்காதீங்க அதுக்கான சரியான வழி அது அது யோசிச்சுட்டு எப்படி இந்த ஒரு திட்டம் வந்தது ஆயில் கம்பெனிஸ் எப்படி ஆன் நாட் ஆன் அட் டெய்லி பேசிஸ் இது எப்படின்னு எனக்கு நான் கத்துக்கிட்டு படிச்சு வச்சிருக்கேன் நான் விழுப்பமா வந்து சொல்லி எல்லாரையும் நான் வந்து கத்து வைக்க முடியாது அப்ப அதுக்கெல்லாம் வழி வந்துரும்னு நினைக்கிறேன் நமக்கு இந்த க்ரூட் ஆயில் ப்ராசஸ்ட் ஆயில் பேலன்ஸ் அதெல் அதையெல்லாம் பத்தி எல்லாரும் புரிஞ்சுகிட்டா இந்த கேள்வி எல்லாம் வராது அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும் சபரிமலை எல்லாம் யாரும் கொடாதய்யா தொட்டவங்க எல்லாம் இப்ப போய் பொள்ளி உட்கார்ந்து இருக்காங்க யாரும் கொட மாட்டாங்க அதெல்லாம் பயப்படாது சென்னை என்ன என்னை வளர்த்த இடம் எனக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தூங்குறதுக்கு இடம் கொடுத்த இடம் சென்னை தமிழ்நாடு தமிழ்நாடு நேசிக்கிறேன் பாசம் இருக்கு பாசம் இருக்கு